ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான சுவையான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம் வெண்டைக்காயில் கூட்டோ பொரியலோ செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்றாங்க கொலஹொரன் இருக்குன்னு அவாய்ட் பண்ணுறாங்கன்னு வருத்தப்பட்டீங்கன்னா ஒரு டைம் வெண்டைக்காயில் டக்கு இந்த மாதிரி ஒரு பதினஞ்சிலிருந்து இருபது நிமிஷத்தில் சூப்பரான சுவையான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்க அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பட்டாணி பருப்பு எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க நீங்கள் இது கடலை பருப்புலேயும் செய்யலாம் பருப்பு குறைஞ்சி ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும் அழுத்த போது இந்த மாதிரி சாஃப்டாக ரெண்டாக உடையணும் அந்தளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாங்க இது ரெண்டு மூணு டைம் நல்லா களைஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்துக்கலாம் அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் மூணு பல் பூண்டு தோலோடு சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் காரத்துக்காக ஒரே ஒரு வர மிளகாய் நீங்கள் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமல் அந்த மாதிரி குரகுரணம் அடைச்சி எடுத்துக்கலாங்க பூண்டு உங்கள் விருப்பத்து அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க பூண்டு எந்தளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும் கொரஹோரம் அடிச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்த பட்டாணி பருப்பு இது கூட சேர்த்துக்கலாங்க தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம் பட்டாணி பருப்பு மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா பல்ஸ் மோட்ரு ரெண்டு டைம் அடித்து எடுத்துக்கணும் அங்கங்கே அந்த பட்டாணி பருப்பு தட்டுப்படணும் அந்தளவுக்கு அடித்து எடுத்திங்கன்னா தான் நல்லா சுவையாக இருக்கும் பாருங்கள் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள் குறைகொரன் அரை அரைச்சி எடுத்துருக்கணும் அதே மாதிரி பட்டாணி பருப்பு வந்து அங்கங்கே கொஞ்சம் தட்டுப்படுற மாதிரி அரைச்சு எடுத்துக்கோங்க அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு அகலமான பவுலில் மாற்றிட்டு அது கூட நல்ல பெரிய சைஸ் பெரிய பெரியவங்க எடுத்து நல்ல பொடியாக எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ நல்ல ஃபைன் பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துருக்குறாங்க கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்துகிட்டு நாலாக கீறி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்குறேன் வெண்டைக்காய் வந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணாமல் நான் காமிச்சிருக்காமல் அது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க அதையும் இது கூட சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க நீங்கள் விருப்பப்பட்டால் கொத்தமல்லி வேப்பில பொடி நறுக்கி சேர்த்துக்கலாம் நீங்கள் கொத்தமல்லி சேர்க்கலை சேர்க்கல மாதிரி விருப்பப்பட்டீங்கன்னா இஞ்சியும் பொடியாக துருவி சேர்த்துக்கலாம் நான் இன்றைக்கி பூண்டு மட்டும் தான் சேர்த்துருக்குறேன் சேர்த்துட்டு இது நல்லா பசைஞ்சு எடுத்துக்கணுங்க தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம் இருக்கிற தண்ணியிலையும் நல்லா பிசஞ்சு எடுத்துக்கலாம் இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பத்து இந்த மாதிரி உரண்டையாவோ இல்லை தட்டையாக வடை மாதிரியோ போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் நான் இன்றைக்கி வடை மாதிரி தான் தட்டி செய்ய போகிறேன் உங்கள் குழந்தைங்க எந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம் டேஸ்ட்டும் அட்டை இருக்குங்க நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் டைம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம் நம்ம லன்ச்சுக்கும் தொட்டுக்கருக்கும் சாப்பிட்டுக்கலாம் அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அது என்ன நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கிற வடை எல்லாத்தையுமே இதில் ஒவ்வொன்றா போட்டு பொறிச்சு எடுத்துக்கலாங்க என்ன நல்லா கூடாதுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஒவ்வொன்றா சேர்த்து பொறிச்சு எடுத்துக்கலாம் பார்த்திங்கன்னா பொறிக்கும் போது ஃப்ளேம் லோவில் வச்சே பொரிச்சிக்கோங்க அப்போ தான் உள்ளே இருக்கிற அந்த வெண்டைக்காய் நல்லா வெந்து வரும் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு சைட்லேயும் மாற்றி மாற்றி போட்டு பரட்டி பொரிய விட்டு எடுத்துக்கலாம் மேலே நல்லா செவந்து உள்ளே நல்லா மொறு மொறுனு வெந்து வந்ததுக்கப்புறமா இது வெளியே எடுத்துக்கலாங்க ஃப்ளேம் லோலேயே எங்கே இல்லைன்னா டக்குன்னு வெளியே நிறம் மாறிடும் உள்ளே இருக்கிற அந்த வெண்டைக்காய் வேகாமல் கொல இருக்கும் அதனால் ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஒரு ரெண்டு சைட்லேயும் மாற்றி மாற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா திருப்பி போட்டு பரட்டு நல்லா பொறிச்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடலாங்க அவ்வளோதாங்க சூப்பரான சுவையான வெண்டைக்காய் வடை ரெடி வெண்டைக்காய் பிடிக்கவே பிடிக்காது சாப்பிடவே மாட்டேன் பிடிக்கிற குழந்தைகளை கூட நீங்கள் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உள்ளே வெண்டைக்காய் இருக்கிறது தெரியாமே அவங்க சாப்பிடுவாங்க அதே மாதிரி இதோட டேஸ்ட்டில் திரும்ப திரும்ப செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க இப்போ ஸ்கூல் டைமில் நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் குழந்தைய கேட்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன் இனிமேல் இதே மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி அடிக்கடி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க இன்னொரு இடும் வெண்டைக்காய் வடை அதிலே போட்டிருக்காங்க ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துருவோம் அவ்வளோதாங்க சூப்பரான சுவையான வெண்டைக்காய் வடை ரெடி ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த வட ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ